கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஆ இயேசுவே என்னோடு பேசுமே என்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் வீடுகளிலே வந்து உங்களை சந்தித்து உங்களோடு பேசுவதில் என் ஆண்டவருக்கு நான் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். எப்பொழுதும் கிறிஸ்துவை நினைத்துக் கொண்டு சந்தோஷமாய் இருங்கள். உங்கள் நினைவுகள் அவரை நினைக்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கும். நம் ஆண்டவருடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள். பிரசங்கி இரண்டு இருபத்தி ஆறின் முன்பகுதி மாத்திரம். தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். ஹல்லேலூயா. மனிதனுடைய பார்வைக்கு அல்ல தேவஜனமே, தேவனுடைய பார்வைக்கு எவன் நல்லவனாய் இருக்கிறானோ. நிறைய பேர் சொல்லுவாங்க அவன் நல்லவன் பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் பார்வைக்கு அவங்க நல்லவங்க. ஆனால் தேவனுடைய பார்வை என்று ஒன்று இருக்கிறது. அது இருதயத்தை பார்க்கும், இருதயத்தின் ஆழத்தில் ஓடுகிற யோசனையை பார்க்கும். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் பார்க்கும் நம்ம ஆண்டவருடைய கண்கள். ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய பார்வைக்கு நல்லவனாய் ஒருவன் இருந்தால் அவனுக்கு ஆண்டவர் எதெல்லாம் கொடுப்பாராம்? ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் கொடுப்பார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி எட்டு முதல் நாற்பது வசனங்களை வாசித்து பாருங்கள். நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானம் உள்ளவன் வேறு ஒருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். அன்பான தேவ ஜனமே, இங்கு பார்க்கிறோம், பார்வோன் யோசேப்பை குறித்து ஒரு சாட்சியை கொடுக்கிறார். தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவனும் இல்லை. ஹல்லேலூயா. பார்வோனுக்கு ஒரு கனவு வருகிறது. ஹல்லேலூயா. அந்த கனவை, அதன் அர்த்தத்தை சொல்லுவதற்கு எகிப்தில் ஒரு மந்திரவாதியாலையும் முடியல. அறிவு ஞானம் பெற்ற ஆற்றல் மிக்க மக்களால முடியல. ஆனா யோசேப்பு வந்து சொல்லுகிறார், உம்முடைய கனவின் அர்த்தம் இதுவே என்று விளக்கி காண்பிக்கிறார். அப்பொழுது சொல்லுகிறார், மற்ற எல்லார விடையும் இவன் சற்று வித்தியாசமா இருக்கிறான்பா, இவனுக்கு மட்டும் காரியங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. ஏன்? அவன் தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷன். உலகத்தின் ஆவியை பெற்ற மனுஷர்களுக்கு இந்த உலகத்துக்குரிய சொல்யூஷனை கரெக்டா கொடுக்க முடியாது.
உலகத்தின் ஆவியை பெற்றிருந்தால் அவங்களுக்கு அந்த உலகத்தில் வருகிற ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது. பாருங்கள், அவங்க கொடுத்தாலும் அது ஆசீர்வாதமாக இருக்காது. ஆனால் தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷன் அவன் சொல்லுகிற வார்த்தை நிற்கும். ஹல்லேலூயா. அவன் சொல்றாரு பார்வோன், வேற யாராலையும் முடியலப்பா, இவனுக்கு விசேஷமா எல்லாம் இருக்குது. ஹல்லேலூயா. உன்னை போல விவேகம் உள்ளவன், ஞானம் உள்ளவன் ஒருவனும் இல்லை என்று பார்வோன் யோசேப்பை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு அடுத்து நீதான்ப்பா, சீட்ல மட்டும் நான் பெரியவனா இருப்பேன், மற்றபடி நீதான் எல்லாம் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. ஆம், தேவனுக்கு பிரியமாய் நடந்த யோசேப்புக்கு ஆண்டவர் எதை கொடுத்தார்? அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தார். தேவஜனமே, நீங்கள் ஆண்டவருடைய பார்வைக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு எதை கொடுப்பார்? அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் பதினெட்டு பனிரெண்டை வாசிக்கிறேன். ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயது உள்ளவனான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். நீங்க சொல்றீங்களா, எனக்கு வயசாயிருச்சு, இனிமே எனக்கு என்ன இன்பம் இருக்கும் என் வாழ்க்கையில? சாராளமா சொல்றாங்க, தொண்ணூறு வயசுல சொல்றாங்க, என் ஹஸ்பண்டுக்கு நூறு வயசு ஆயிருச்சு, எனக்கு தொண்ணூறு வயசு ஆயிருச்சு, இனிமே எங்களுக்கு ஒரு பிள்ளை செல்வம் இருந்து எங்களுக்கு இன்பம் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. நடந்தது என்ன தேவ ஜனமே? ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஈசாக்கை கொடுத்தார். உங்க வயசுல, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க சொல்றீங்க இனிமே எனக்கு என்ன ஜாலி இருக்குது, ஹாப்பினஸ் இருக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வயதிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க என்னால் முடியும் என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நடைகள் ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தால் அவர் உங்களுக்கு தேவையான இன்பத்தை, சந்தோஷத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. ரூத் நாலு பதினாலின் முன்பகுதி பதினைந்தின் முன்பகுதியை வாசிக்கிறேன். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். ரூத்துக்கும் போவாசுக்கும் ஒரு மகன் பிறக்கிறான், அவனுக்கு ஓபேத் என்று பெயர் வைக்கிறார்கள். ஹல்லேலூயா. நகோமி மோவாப் தேசத்துக்கு போய் சஞ்சரிக்கும் பொழுது அவங்க பட்ட வேதனைகள், அவங்க கணவனை இழந்து ரெண்டு மகன்களை இழந்து அவங்க தவிச்சாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு அவங்களை மறுபடியுமாய் அப்பத்தின் வீட்டுக்கு பெத்லகேமுக்கு கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை வாழ வைத்தார், ஆதரித்தார். ஹல்லேலூயா. இந்த ஓபேத் பிறக்கும் பொழுது அவங்களுக்கு முதிர் வயதுல சந்தோஷம் உண்டானது. ஹல்லேலூயா. உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில முதிர் வயதுல எல்லாம் முடிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லுகிற அந்த காலங்களிலே இன்பத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறவனுக்கு ஆண்டவர் எதெல்லாம் கொடுப்பாருன்னு சொன்னேன்? அறிவு, ஞானம், இன்பம் எல்லாவற்றையும் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம்.
ஆண்டவரே, நீர் நல்லவராயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீ சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, நான் அப்பா அந்த காலை நேரத்தில் இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறேன். இவர்களுக்கு வேண்டிய அறிவு, ஞானம், அப்பா இன்பம், இவை மூன்றையும் கர்த்தர் கொடுங்கப்பா. அவங்க வாழ்க்கை உமக்கு பயப்படுகிற வாழ்க்கையாக காணப்படுகிறது. அவர்களுடைய நடை உமக்கு பிரியமான நடையாக காணப்படுகிறது. ஆதலால் இவர்களை நீ ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்கி வாழ்வின் கட்டுகளை உடைத்து போடட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை இறங்கி வாழ்வின் சங்கிலிகளை அறுத்து போடட்டும் ஆண்டவரே. வழி வாசல்கள் உண்டாகட்டும், எதிர்பார்க்கிற நன்மைகள் அவங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறேன். நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.